கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஹாப்பி சாபத். ஓகே, இன்றைக்கி நம்ம ஆரோக்கிய செய்தியை வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போன வாரத்தில் எதை பற்றி பேசுனாங்க ஞாபகம் இருக்கா? ஃபேட்டி லிவர், அதாவது லிவரில் வந்து எப்படி ஃபேட் டெபாசிட் ஆகுது, அதாவது நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி, அதை பற்றி தான் பார்த்தோம். ஓகே, அப்போ அதுக்கு என்னென்ன காரணங்கள் வருதுன்னு பார்த்தோம். எது எதெல்லாம் அது தூண்டுப்படுது? ஒபிசிட்டி, லைஃப் ஸ்டைலு, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே, மெயின் முக்கியமாக ஃபுட் ஹேபிட்ஸ். இன்றைக்கி அதில் வந்து குறிப்பாக எந்தெந்த ஃபுட்ஸ்லாம் வந்து அதை டேமேஜ் பண்ணுறதுக்கு பண்ணுது, லிவரை டேமேஜ் பண்ணுது அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்கள் பார்ப்போம். அதில் மெயினாக food that damage liver. Okay, என்னென்ன ஃபுட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு ஹை ஃபேட் ஃபுட்ஸு, அதாவது கொழுப்பு நிறைந்த உணவுகள். கொழுப்பு நிறைந்ததுன்னா என்னென்ன கொழுப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாமே சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க, தேவை தான். ஆனால் தேவைக்கு மீறி அதிகமாக போகிறது. அதில் முக்கியமாக அந்த டிரான்ஸ்ஃபேட் அப்படிங்கிறது அதிகமாக வந்து நம்ம எடுக்கையில் அது கொழுப்பு வந்து டைரெக்டாக இப்போ எப்படி ஆகுது, டெபாசிட் ஆகிடுது. தேவையானதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாதது அங்கே வந்து என்ன ஆகிடுது, லிவரில் வந்து பில்டாகி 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 அப்போ அதை வந்து லிவரை வந்து வீக்கம் அடைய வைக்கிது. இப்போ இந்த வீக்கம் அடைஞ்சு அது ஃபேட்லி லிவராக அது வந்து மாறுறதுக்கு ஏதாவது. இதில் வந்து இந்த டிரான்ஸ்ஃபேட்னு எது எது அப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சீஸு, ஹோல் மில்க்கு, பால் பால் சார்ந்த இந்த டைரி ப்ராடக்ட்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸில் யூஸ் பண்ணுற நிறைய க்ரீமில் நம்ம நிறைய இப்போ விப்டு க்ரீம், ஒயிட் க்ரீம்ஸ்னு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பகுதியில் வந்து அது கம்மி தான். ஆனாலும் இருந்தாலும் சரி பிள்ளைங்க எப்போயாவது தானே சாப்பிட்றாங்கன்னு சொல்லி அதை பழக்கப்படுத்திடுறோம். அதுவுமே தப்பு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டெய் டைரி ப்ராடக்ட்ஸு எல்லாமே வந்து அது வந்து இது பண்ணதான் செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து ஃப்ரைடு ஃபுட்ஸு. ஃப்ரைடு ஃபுட்ஸ்னால் என்ன, நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, சிக்கன், நம்ம வீட்டிலே இப்போல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களே ஆரம்பிச்சிட்டாங்க யூடியூப் பார்த்து நிறையா நாங்களே செய்கிறோமா அப்படின்ட்டு. பேரண்ட்ஸ்க்கு வந்து அது என்ன ஆகிடுது, ஓகே நம்ம பிள்ளைங்க ஏதோ ஒன்று குக் பண்ணி கற்றுக்குறாங்கங்கிறதுல ஒரு ஆர்வத்தில் வாங்கி கொடுத்துட்றாங்க. நிறையா வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத வீட்டிலே தானே பண்ணுறாங்க, ஹெல்த்தி தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிடையாது. அதை வீட்டிலே நீங்கள் பண்ணாலுமே ரிப்பீட்டட்லி ஓவர்லோடு, அது ரிப்பீட்டடாக பண்ணி பண்ணி சாப்பிட்றப்ப அது வந்து அந்த அதிகமான எண்ணெய் எண்ணெய் உணவு உணவுகள், ரொம்ப ஃப்ரைடு ஐட்டம்ஸும் வந்து என்ன பண்ணுது, லிவரை வந்து பாதிக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா இந்த ரெட் மீட்டு. ரெட் மீட் அவ்வளோவா இந்த பகுதியில் நம்ம வந்து எடுத்துக்கிறது என்னென்னா மட்டன் மட்டும்தான். அதை வந்து இங்கே வந்து நம்ம வந்து போர்க்கோ இல்லை வந்து பீஃபோ இங்கே யாரும் அதிகமாக எடுக்கலை, மற்ற நாட் நாட்டு நாடுகளில் அதை எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அது ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது இங்கே ரொம்ப அதிக அளவில். என்ன அது மட்டும் சாப்பிடக்கூடாதா, அதில் தான் நல்லது, நல்லா வந்து இப்போ அந்த ப்ராத்து அதெல்லாம் எடுத்தால் தான் நம்மளோட ஸ்கின் வந்து கொலாஜனாக இருக்கும், நம்ம பியூட்டியாக இருப்போம், நம்ம ரொம்ப யங் ஏஜாக காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு ரா கரெக்டு தான். அதெல்லாம் கொலாஜன் தான். அதோட கொலாஜன் நம்ம எதில் இருக்குது, நேச்சுரல் ஃபுட்ஸில் இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். தேவன் கொடுத்த அந்த நேச்சுரலை விட்டுட்டு நான் வந்து அனிமல்லேருந்து தான் எடுப்பேன், அதுவும் நேச்சுரல். அந்த ஒரு கான்ட்ரவர்சி போனால் அது போயிட்டே தான் இருக்கும். எடுக்க வேணான்னு அவர் ஏன் சொல்கிறாரு? அது ஒரு வகையில் ஏதோ ஒரு பாதிப்பை நம்ம உடம்புல கொடுக்குது. அப்போ இந்த ரெட் மீட்டில் வந்து அது அது ஏன் எடுக்கக்கூடாதுன்னா அதில் அதிகமான சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால அது வந்து நமக்கு வந்து பாதிப்பை கொடுக்குது. அடுத்து வந்து பேக்கரி குட்ஸ் அண்ட் பேஸ்ட்ரீஸ். இன்றைக்கி எல்லாருக்குமே அது வந்து ஒரு மைனஸ் அதுதான் வந்து இருக்குது. நமக்கு வந்து இந்த பே பேக்கரி ஐட்டம்ஸில் நம்ம வந்து என்னென்ன கேக்கு இப்போ நிறைய வந்துருச்சு, க்ராசண்ட்டு அது இதுன்னு நிறைய வந்துருச்சு. அப்போ நிறைய விஷயங்கள் வந்து இப்போ வந்து இந்த விலாகர்ஸே யூடியூப் சேனல்ஸ் இதெல்லாம் திறந்தாவே ஃபுட்டை பற்றின விலாக் தான் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இங்கே நல்லாயிருக்கு, அந்த ஆசையை எப்படியெல்லாம் வந்து தூண்டுறது அப்படிங்க அது வந்து அதை பற்றின ஒரு அறிவு ஐடியா என்னன்னே தெரியலனாலும் இது வாங்க கண்ணுக்கு வந்து அது என்னவா இருக்குது, கவர்ச்சியாக இருக்குது. ஒவ்வொரு உணவுகளும் இன்றைக்கி வர ஒவ்வொரு பேக்கரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும் இல்லை பேஸ்ட்ரி ஐட்டம்ஸாக இருக்கும். அப்போ அதில் ஏன் அதில் அதிகமாக என்ன இருக்குது, சுகர் தான் இருக்குது இல்லையா? சுகரும் இருக்குது, அதிகப்படியான ஃபேட்டும் இருக்குது. அப்போ அந்த சுகர் வந்து என்ன பண்ணும், நம்ம லாஸ்ட்டாகவே அவன் சொன்னான், சுகர் ஐட்டம்ஸும் என்ன பண்ணும், லிவரை வந்து பாதிக்கும். அடுத்து வந்து எக்ஸஸான சால்ட்டு. எதுலலாம் சால்ட்டு நீங்களே சொல்லுங்கள், சால்ட் எதுலமா அதிகம்? ப்ரிசர்வ் ஃபுட்ஸில் சால்ட்டு இருக்குது, கரெக்டு. அது இல்லாமல் ஊறுகாய், அப்பளம், கருவாடு, அந்த மாதிரி இந்த உப்பு கண்டம் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் ஊறுகாய், அப்பளம், பொறுக்கிற அந்த ஒன்று ஒன்று விஷயங்களில் ஏன்னா அது கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது அந்த உப்பு அதிகப்படுத்துகிறாங்க. அந்த உப்பு அதிகமாகப்படுத்துறது நம்மளோட ஒவ்வொரு ஆர்கன்ஸுமே அது வந்து என்ன பண்ணுமா, இன்ஃப்ளேம் பண்ணுமா. நீங்கள் உப்பு கம்மியாக எடு உப்பு சர்க்கரை மெயினாக கம்மியாக ஆரம்பிச்சா நம்மளோட உடம்புல இருக்க நம்ம வெளியில் இருக்க அந்த வீக்கமே வத்த ஆரம்பிக்கும். இப்போ வெயிட் லாஸில் நம்ம மெயினாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப சுகர் கட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம், இப்போ அது ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அதுக்கு ஈக்குவலாக சால்ட்டும் கட் பண்ணணும். சால்ட் கம்மி பண்ணையில் உங்களோட பஃபினஸ் இன்ஃப்ளேம்டாக இருக்க எல்லா ஆர்கன்ஸும் வத்த ஆரம்பிக்கும். அப்போ அடுத்து வந்து ப்ராசஸ்டு மீட்டு. இப்போ இந்த இப்போலாம் வந்து மீட்டு வந்து கடையிலே நாங்கள் வெட்டி வச்சிடுறோம், ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த சாசேஜு, பேக்கன்ஸு அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது அதுவும் ரொம்ப இதாகிட்டுருக்கு. ஈஸியாக வாங்குறோமா, நான் யார் அதெல்லாம் வாங்கி அறுத்துக்கிட்டு கழுவிட்டு இருக்காது, அவங்களே கழுவி எல்லாம் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. வாங்கினோமா ஜஸ்ட்டு ஒரு ஒன் டிப்பு ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி அதை அப்படியே போட்டுறது, வாஷ் பண்ணி. அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ்டு மீட்ஸுமே வந்து நம்ம லிவரை டேமேஜ் பண்ணுது. அடுத்து வந்து பார்த்தோம்னா ரிஃபைன்டு கிரெயின்ஸ். இதுதான் நம்ம இன்றைக்கி நாட்டில் நிறையா எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணுறது. ரிஃபைன்டு கிரெயின்ஸ்னால் என்னென்னா அரிசி, இந்த கோதுமை, இதெல்லாம் ரொம்ப ரீஃபைன் பண்ணி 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 அது என்னவாகிடுது, ஒயிட் ரைஸு, ப்ரெட்டு, பாஸ்தா, இது எல்லாத்துலேயுமே அது யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அதில் வந்து ஏன் அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னா ஃபைபரே இதில் இல்லாமல் போயிடுது. சுத்தமாக ஃபைபரை கண் கம்மி பண்ணிடுறாங்க. அப்போ அந்த ஃபைபர் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட இல்லாததுனால அது சுகர் லெவலை அதிகப்படுத்துது நம்ம ரத்தத்தில். அப்போ அந்த சுகர் லெவல் அதிகப்படுத்துறதுனால என்ன பண்ணுது, டேமேஜ் பண்ணுது லிவரை போய். இப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சுகரை டேரெக்டாக எடுக்காமல் மாவு சத்து மாதிரி இந்த உணவுகளை எடுக்க எடுக்க அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ள நீ சுகர் தானே சாப்பிடல, நானே சுகரை ஏற்றிக்கிறேன் அப்படின்னு உடம்புல அதுவே வந்து ரத்தத்தில் சுகரை ஏற்றிட்டு இது பண்ணுது. அப்போ இதில் மூணு, இப்போ இவ்வளோ விஷயம் சொன்னல, ஒரு மூணு காமனான விஷயம் இந்த ஃபுட்டு மூணு பிரிவில் தான் வருது. என்னென்னு பார்த்தோன்னா அதிக கொழுப்பு, அதிக சர்க்கரை, அதிக உப்பு. அப்போ இந்த மூணு தான். இந்த மூணுக்குள்ளே அடங்குற உணவுகள் தான் என்னத்தை பண்ணுது, லிவரை டேமேஜ் பண்ணுது. அப்போ இந்த மூணும் தான் வந்து என்ன பண்ணுதா, நம்ம அதிகமாக, நான் வந்து இதை வந்து எதுவுமே எடுக்காதீங்கன்னு நான் சொல்ல கிடையாது, அதிகமாக அதிகப்படியே அளவில் நம்ம எடுக்கிறதா நம்மளை டேமேஜ் பண்ணுதுன்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் உட எல்லா ஆர்கன்ஸுமே வந்து வீக் அடைய வைக்கிது. முக்கியமாக ஏன் லிவருங்கிறப்ப நம்ம ஒரு டைஜஷன் ஆகி ஸ்மால் இன்டெஸ்டைனில் போய் டைஜஷன் ஆகி டேரெக்டாக அதோட எனர்ஜி எல்லாம் எங்கே போகுதுன்னா லிவருக்கு தான் போகுது. அப்போ அதுதான் பிரித்து மற்ற இடத்துக்கு கொடுக்குது. அப்போ அங்கே போவையில் அது தேவைங்கிறத எடுத்துக்கிட்டு தேவையில்லாத அதையே வச்சுக்குது, ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. அப்போ அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குதுன்னா கொஞ்ச நாள் நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருக்கணும்னு சொல்கிறோம். அப்போ அந்த டைமில் ஸ்டோர் பண்ணதெல்லாம் அது ரிலீஸ் பண்ணி செலவு பண்ணும். நீங்கள் நான் ரெஸ்ட்டும் தரமாட்டேன், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்னா அது ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி பத்திரமா வச்சு ஃபேட்டி லிவராக ஆக்கிடுது. அப்போ ஓவர் ஃபேட்டி லிவராக ஆகிறது, டேமேஜ் ஆகிறது, கேன்சராக மாறுது. அப்போ கேன்சரு நம்ம தான் உருவாக்குறோம். நம்ம பழக்கங்கள், நம்ம உணவு பழக்கங்கள் மெயினாக. இதெல்லாம் நம்ம உணவு பழக்கம் மட்டும்தான் பார்த்துருக்கோம். இன்னும் நிறையா விஷயங்கள் டேமேஜ் பண்ணுதுன்னு நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தோம். அப்போ எதெல்லாம் நம்ம டேமேஜ் பண்ணுறதுக்கு தூண்டுறோங்கிறது நம்மளோட இதில் தான் இருக்குது. அப்போ ஒரு லிவரோட டேமேஜுக்கு நம்மளோட உணவு பழக்கம் எப்படி இருக்குதோ, அப்போ நம்மளோட ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு எதெல்லாம் நம்மளை டேமேஜ் பண்ணுறதுக்கு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஒன்று யோவான் அஞ்சு பதினேழு சாரி ஒன்று யோவான் ரெண்டில் பதினஞ்சுலேருந்து பதினேழு வரைக்கும் வசனங்களை வாசிங்க. ரெண்டு பதினஞ்சுலேருந்து பதினேழு.
உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் அதின் இச்சையும் ஒழிந்து போகும்.
அப்போ இந்த பதினஞ்சில் நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம எதுக்கு அன்பு கூறுகிறவர்களாக மாறுறோம்? இப்போ இந்த சாப்பாட்டின் இச்சைகள், இந்த இச்சையினால தானே நம்ம விழுகிறோம். அப்போ அதே மாதிரி ஆவிக்குறைக்கு நான் வந்து எனக்கு ஒரு வகையான இச்சை இருக்கும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான தடைகள் இது இருக்கும். அப்போ அதை நம்ம கேட்டு ஃபஸ்ட்டு எது தடையாக இருக்குங்கிறத நம்ம கேட்கணும். அப்போ உலகத்தில் இருக்கிறது எல்லாமே என்ன தான்? இச்சை தான். தேவன் வந்து இயற்கையை மட்டும் தான் படைச்சார். மனிதனான இயற்கையான இருந்த மதி மனிதன் நம்மளும் படைச்சிருக்கிறாரு. இதில் தேவையில்லாதது எல்லாமே படைச்சது யார்? மனுஷன்தான். அப்போ அதுக்கு தான் நீங்கள் அன்பு செலுத்துறீங்க. அப்போ அதுக்கு அன்பு செலுத்துறவன் யார்கிட்ட அன்பு இல்லைங்கிறாரு? தேவன். ஏதாவது ஒரு கிட்ட ஒருத்தர்கிட்ட தான் நம்மளோட கனெக்ஷன் எங்கே இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ மாம்சத்தின் இச்சைகள், கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினத்தில் உண்டானவைகள் இல்லை. அப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே யாரால தான் படை படைக்கப்பட்டது? மனுஷனால் படைக்க. அப்போ உலகத்தின் இச்சை நம்ம ஒளியிற வரைக்கும் நம்ம யார்கிட்ட போய் கனெக்ட் ஆக முடியாது. ம் அப்போ தேவனின் சித்தத்தின்படி நம்ம நடக்கையில தான் நம்மளோட ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு என்ன இருக்காது, தடை இருக்காது. அவரோட நம்ம கனெக்டிவிட்டியில் அப்போ தான் இருக்க முடியும். இந்த வாய்ப்பை தந்த தேவனுக்கும் நன்றி, சபையாருக்கும் நன்றி. ஆமென்.